கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டுமாய் உங்களை நாங்கள் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். தொடர்ந்து எங்களுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாங்கள் உங்களுக்காக மறக்காமல் ஜெபித்து கொண்டு வருகிறோம். நீங்களும் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். தொடர்ந்து அந்த வசனத்துடைய தியானத்தை தொடங்கலாம். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவன் அவனுடைய கிரியைகளின்படி நியாய தீர்ப்புகிற நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் மளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். அதாவது கர்த்தர் நமக்கு பட்சபாதம் இல்லாமலே அவர் நமக்கு பலன் கொடுக்கிற ஒரு நியாய தீர்க்கிற பிதாவாகிய தேவன் நமக்கு இருக்கிறார். நாம் அவரை தொழுகை செய்கிறோம். ஆகவே இங்கே நாம் பரதேசிகளாய் சஞ்சரித்து அவருக்காக பய பக்தியோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். இதுதான் இந்த தியானமே. பரதேசி என்று சொல்லும் பொழுது 1 பேதுரு 2ஆம் வசனத்தில் கொஞ்சம் பரதேசியை பற்றி பேசியிருக்கிறோம். ஆனால் அதனுடைய பரதேசினுடைய இன்னும் கொஞ்சம் ஆழமாக விவரமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். அதாவது பரதேசின்னா என்னன்னு கேட்டால் வெளிநாட்டார் அல்லது அயல் நாட்டார் வேறு இடத்துக்கு நம்ம இடத்துக்கு வந்ததுனால அவங்க தான் பரதேசி. நாம் ஒரு ஊருக்கு விட்டு ஊரை போய் அங்கே குடிபெயர்ந்து வாழ்ந்தோம் என்று கேட்டால் நாம தான் பரதேசி. பிழைப்புக்காக தேடி போய் அலைஞ்சி போகிறவங்க, இடத்த விட்டு போகிறவங்க அவங்க தான் பரதேசி. இந்த நவோமி அவங்க பெத்தலை விட்டு மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரிக்கிறாங்க. அந்த அம்மா, அவங்க புருஷனு, 2 பிள்ளைங்க. அவங்க யாருன்னு கேட்டால் நாடை விட்டு நாடு போனதுனால அவங்க அங்கே பரதேசி. அந்த நாட்டிலேருந்து ரூத்து எருசலேமுக்கு யூதர்கிட்ட வந்ததுனால இந்த அம்மாவும் பரதேசி தான். இதுதான் அர்த்தங்க. ஆபிரகாம் அப்படிதான் அந்த கல்தேர் ஊர் என்கிற கல்தேர் பட்டணத்தை விட்டுட்டு இதுக்கு வராரு, எங்கே கானான் தேசத்துக்கு. அங்கே அவர், அவங்க பிள்ளைங்க, அவங்க பேர பிள்ளைங்க, அவங்க சந்ததியே வாழ்கிறாங்கன்னா அவங்க பரதேசி.
பரதேசிங்கிட்ட சொத்து சுதந்திரம் ஆஸ்தி இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லா ஆஸ்தி சொத்து சுதந்திரம் எல்லாமே இருந்தாலும் அவங்க பரதேசி தான். அது மட்டுமல்ல, இன்னொரு கருத்து எடுத்துக்கிட்டால் திக்கற்றவங்க, ஆதரவற்றவங்க, அவங்களுக்கு உறுதுணையாய் இல்லாதவங்க தான் அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு தெளிவுபட சொல்லுகிறது. அப்போ நாம் அப்படி பார்த்தால் பரதேசி என்ற அர்த்தங்களை பல கோணங்களை நம்ம பார்க்கலாம். அதுதான் நமக்கு திட்டவட்டமாய் நமக்கு சொல்லுகிறது. சரி, இந்த பரதேசியை குறித்து வேதத்தில் நம்ம பார்க்கும்போது அதான் ஆபிரகாம் அவங்க சந்ததியெல்லாம் வேறு வேறு இடத்துக்கு போய் அந்த கானானில் போய் சஞ்சரிக்கிறாங்க. எகிப்தில் இருந்த அந்த யூதருங்களை இஸ்ரவேலருங்களை கானானுக்கு கொண்டு போகிறார் ஆண்டவர். வழியெல்லாம் அவங்க யார்? நாடோடிங்க மாதிரி ஒரு பரதேசிங்க தான். சரி, அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்ன என்று கேட்டால், பரதேசி என்ற ஒரு ஞான அர்த்தம் என்ன, அதுதான் நமக்கு தேவையானது, ஒரு நல்ல ஒரு கருத்தாக இருக்கிறது. அதுக்கு முன்னால் அந்த பரதேசி குறித்து பல வழிகளில் நாம் பார்க்கிறோம். என்னென்னா, ஒரு இந்த பவுல் வந்து பர்னபா பரிசுத்தாவினால் பிரிக்கப்பட்டு அவங்க அந்த இடத்த விட்டு வேறு இடங்களில் அவங்க ஊழியம் செய்கிறாங்க. அப்போது அவங்க ஊழியம் செய்கிற இடத்துல பார்க்கும்போது ஒரு யூத என்ன செய்கிறான்னா, அவன் மாய வித்தைக்காரனோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் அவன் இருக்கிறான். அப்படிப்பட்டவனை அந்த அவனுடைய எஜமா அதிபதியை ரட்சிக்கும்படி பவுல் மூலியமாக கர்த்தர் கிரியை செய்யும்போது அந்த மாய வித்தையான அவனுக்கு மறுபேர் கொண்டு எலிமா அவன் என்ன பண்ணுறான், தடை பண்ணுறான். அப்போ பவுல் பிரசங்கத்தில் அந்த அவனை கடிந்து கொள்கிறார். அதான் அங்கே இருக்கிற விஷயம். அவர் சொல்கிறாரு, நம்மளுடைய பிதாக்கள் எல்லாம் பரதேசியாய் வாழ்ந்தவங்க, பரதேசியாய் இந்த உலகத்தில் இருந்தவங்க தான். அந்த பவுல் தொடர்ந்து அந்த சாட்சியை அவர் சொல்லுகிறார். இதை தான் நம்ம பார்க்கிறோம்.
தொடர்ந்து அதனுடைய ஞான அர்த்தம் என்ன, அதுதான் எல்லாம் இருக்குது. ஏன்னு கேட்டால் கர்த்தரை நம்பி வாழுகிறது தான் பரதேசி. ஏன்னா உலகத்தில் யாருமே நம்ப மாட்டாங்க, உலகத்தில் யாருமே சார்ந்து நிற்க மாட்டாங்க, உலகத்தில் ஒருத்தருடைய ஆதரவு தயவில் வாழ மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய விசுவாசம் எல்லாம் கர்த்தரை சார்ந்ததாக இருக்கிறது. அதான் சொல்கிறாரு சங்கீதம் 144:5 வாசித்தால், கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமானால் அவர் தான் நம்முடைய நம்பிக்கை, அவர் தான் நம்முடைய விசுவாசம், அவரை தான் நோக்கி பார்க்கிறோம். வனாந்தரத்தில் சர்பம் கடித்த பின்னால் அந்த கொள்ளிவாய் சர்பத்தை வெண்கத்தில் மோசம் செய்து வச்சுப்பார். அதை பார்த்தவங்க பிழைக்கிறாங்க. அதே போலத்தான் நாம் கர்த்தராகிய தேவனை, நமக்காக சிலுவையில் பாடுபட்டு மரித்த இயேசு கிறிஸ்துவை நாம் கற்றுக்கொண்ட அந்த வேத சத்தியங்களை நினைத்து தான் நம்ம வாழுகிறோமே தவிர்த்து இந்த உலகத்தில் யாருமே நம்பி வாழுறவங்க நாம் கிடையாது. அதெல்லாம் தான் பல பாடு உபத்திரம் வருது. இருந்தாலும் கர்த்தர் தான் நமக்கு தெய்வம், கர்த்தர் தான் ஆண்டவர். அதுதான் ஞான அர்த்தம். ஏன்னா பரதேசினா யாரும் இல்லை, இல்லை தேவை இல்லை, நமக்கு கர்த்தர் இருக்கிறார், அவ்வளோதான் அந்த இடத்துல நமக்கு சொல்கிறார். சங்கீதம் 62 அதே சங்கீதத்தில் 5-12 வாசித்தா, நாம் நம்புகிறது அவரால் வரும். அப்படின்னா நாம் என்ன கேட்கிறோமோ கர்த்தர் நமக்கு அதை கொடுக்கிறார், கர்த்தர் நமக்கு அதை செய்கிறார். பல உபத்திர பாடுகள், நிந்தைகள், பலவிதமான சங்கட்டங்கள், வறுமை என்ன வந்தாலும் ஆண்டவரே எனக்கு இது தேவைன்னு சொல்லும்போது நாம் நம்புகிற காரியம் அவரால் நமக்கு கிடைக்குது. பல நன்மைகள் கிடைக்குது, சத்துருக்கிட்ட இருந்து ஜெயம் கிடைக்குது, வியாதி பலியிலிருந்து நமக்கு சுகம் கிடைக்குது. நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு மன தெளிவு, ஞானத்தையும் தேவனுக்கு பயந்து வாழக்கூடிய லட்சியத்தை தேவன் கொடுத்து நடத்துகிறார் இருக்கிறார். கர்த்தரின் மெய்ப்பர், நான் தாட்சியடையேன். அவர் தான் நமக்கு மெய்ப்பர். ஆபிரகாம் யாரை நம்பி வந்தான்? ஈசாக்கு யாரை நம்பி எகிப்து விட்டு கானானில் இருந்தார்? யாக்கோபு கானான் எகிப்துக்கு போகிறதுக்கு சங்கடப்பட்டான். இருந்தாலும் கர்த்தர் என்னை விடமாட்டான்னு போனார், கொண்டு வந்தாங்க. யோசேப்பு சொல்கிறாரு, நாம் மீண்டும் நம்ம இது கானானுக்கு போவோம், என்னுடைய உடலை கூட எடுத்துன்னு போவோன்றார். அப்போ என்னன்னா கர்த்தர் அவங்களுக்கு மைப்பேர், அவங்கள நம்பி வாழக்கூடியவங்க. அதனால தான் தாட்சி அடைவதில்லை. இதுதான் நமக்கு தெளிவாய் நமக்கு சொல்லுகிறது பிரியமானவர்களே. புல்லுள்ளிடங்களை மைத்து அமர்ந்த தண்ணீரண்டைகளை கொண்டு போய் விடுகிறார் என்று கேட்டால் அவரே நமக்கு மைப்பர், அவரே நமக்கு போதகர், அவரே நமக்கு இரட்சகர், அவரே நமக்கு ஆண்டவர். கர்த்தர் தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. எண்ணாகமம் 35:15 வாசித்தால், கைப்பிசிக்காய் ஒருவன் அவனை அடித்து கொண்டுட்டால் அந்த அந்நியனுக்கும் பரதேசிக்கும் மற்றவங்களுக்கு அடைக்கலம் பட்டணம் இருக்குது. அப்போ ஒரு பரதேசி தவறி தப்பு பண்ணிட்டா கூட ஆண்டவர் அவனுக்கு அடைக்கலம் பட்டணத்தில் வச்சு அவனை வாழ வைக்கிறார். ஆனால் ஒரு இரும்பு தடியை வேறு எது எடுத்து அடித்தா அது கொலை. பட்டணத்தில் வந்தாலும் அடைக்கலத்துக்குள்ளே வந்தாலும் கொலை பண்ணுவாங்க. ஆனால் திக்கற்ற அந்த பரதேசிகளை ஆதரிக்கிற ஒரு கர்த்தர் தான் நம்முடைய ஒரு கர்த்தராக இருக்கிறார். அதாங்க இருக்கிறது. அது என்னடான்னா மத்தேயு 6:33 வாசித்தால் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியை தேடுன்னு சொல்கிறாரு. அந்த பரதேசியுடைய வாழ்க்கையினால் கர்த்தரை தேடக்கூடியவங்க, கர்த்தருடைய வேத புத்தகத்தை வாசின்றார். லேவியனாகிய ஆசாரியன்கிட்ட தான் பைபிள் இருக்கும், அது வேத புத்தகம். நாம் இன்னும் கர்த்தர்கிட்ட பயபக்தியாய் வாழணும்னா அந்த புத்தகத்தை வாங்கி உனக்குன்னு ஒரு காப்பி எழுதிக்கோ, அதன் பிரகாரம் படித்து அனுதினமாக நடந்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் கேட்டால் கர்த்தரை நம்பி வாழுகிறவங்க, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்றுதான் ஆண்டவர் சொல்றார். சங்கீதம் 34 வாசிக்கிறோம். அப்போ அந்த பிரகாசம் நமக்கு தான் தேவை. அதனால தான் ஆண்டவரை தேடுகிறோம், வேறு எதுவும் கிடையாது. அதே போல் கர்த்தர் பரதேசிகளை பாதுகாக்கிறார். எப்படின்னு கேட்டால் அவங்கள போஷிக்கிறார். யூதருங்க இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் அறுவடை பண்ணிட்டு தவறிவிட்ட கட்டுகள், சிந்தப்பட்ட கட்டுகள் எடுக்கக்கூடாது. கதர்களை பரதேசிகளுக்கு விட வேண்டும், அந்நியருக்கு விட வேண்டும், திக்கற்றவர்களுக்கு விட வேண்டும்ன்றார். அப்போ அவங்கள போஷிக்கிறார். எப்படியோ ஒரு விதத்தில் போஷிக்கிறார். நல்ல தரமானதை நீங்கள் சாப்பிட்றீங்க, நான் சாப்பிட்றேன். கொஞ்சம் தரத்தில் கொஞ்சம் ஒதுக்கப்பட்ட நிலையில் நாம் பிறருக்கு கொடுத்து ஆதரிக்கிறோம். அதுதான் இங்கே சொல்கிறார். அதை கொடுக்கும்படி சொல்கிறார்.
ரூத்து கூட கதர் பிறக்கும் பொறுக்கி எடுக்கும் பொழுது சிந்த சொல்கிறான் மோவாப்பு, அவங்களுக்கு கிட்டும் கொஞ்சம் கொடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாத, தடை பண்ணாதீங்கன்றார். ஏன்னா ஒரு பரதேசியாய் வந்தவங்களை ஆதரிக்கிறது தான் யூதருடைய பண்பாடு கற்றுக் கொடுக்குறார். ஏன்னு கேட்டால், எகிப்தில் நீ ஒரு பரதேசியாக இருந்ததை நினைவு கூறு, யாரையும் அற்பமாக நினைக்காத ஒரு உபதேசத்தை கற்றுக் கொடுக்குறார் ஆண்டவர். ஆகையால் பரதேசியில் நினைத்துக்கிறோம். எங்க ரெண்டாவது வந்து எரேமியா 22:3 வாசித்தால் அப்படிப்பட்டவங்களை ஒடுக்கக்கூடாது. அப்போது நம்ம எகிப்தில் போனாங்க, ஒடுக்கலை. யோசேப்பு அறியாத ஒரு ராஜா வந்து தான் ஒடுக்கினான். அதுபோல் அவர் சொல்ற பரதேசியில் யாரையும் ஒடுக்காத. ஏசாயால நம்ம வாசித்தோம்னா பரதேசுடைய நீதி நியாயத்தை தான் புரட்டுவாங்க, அவங்க ஒடுக்குவாங்க, திக்கற்றவங்க, அனாதைங்க, பரதேசிங்களை ஒடுக்குவாங்க. அப்போ தான் ஐயோன்றாரு. அப்படிப்பட்டவங்களுக்கு ஐயோ தீர்க்க தரிசனத்தை சொல்கிறார் ஏசாயா. அப்போ தேவன் ஆதரிக்கிறவர். நாம இசைந்து போகிறது தான் நல்லது பிரியமானவர்களே. ரெண்டாவது வந்து பாழடைஞ்ச நிலங்கள் நம்மக்கிட்ட நிறையா இருக்கும். அதை பரதேசிகளுக்கு விட்டு விட வேண்டியது தான். அவன் அதை அனுபவிக்கட்டும். திரளான சொத்து அதுதான். ஏதோ ஒரு உதவி செய்ய வேண்டியது நல்லது இல்லையா அப்படின்னு நமக்கு சொல்லுகிறார். உபாகமம் 10:27-19 அதான் அந்த பரதேசிகளை நியாயத்தை புரட்டாதேன்றாரு. அதே போல் இந்த 2 நாளாகமம் 29:15 வாசித்தால் ஆரோசியும் ஒன்று தான், பரதேசியும் ஒன்று தான். ஆரோசி மன்னிக்கணும், அரதோசி அரதேசியம் பரதேசியும் ஒன்று தான். மன்னிக்கணும், அரதேசி பரதேசி ரெண்டும் ஒன்று தான். திக்கற்றவங்க, ஒரு நாடோடி பிழப்பை வாழக்கூடியவங்க, ஊரை சுற்றி தன்னுடைய பிழைப்பை பார்த்துக்கொள்ளுறவங்க. அவங்கள அடித்தாலும் உதைச்சாலும் அவங்களுக்காக கேட்குறவங்க யாருமே இல்லை. அதே போல் இது சொல்லலாம், ஒரு மிஷினரிங்க கூட அவங்களெல்லாம் என்னன்னு கேட்டால் கர்த்தரை நம்பி வாழுறவங்க, அவங்க தான் பரதேசி அரதேசி. எத்தனையோ மிஷினரி வந்து ஆதரவு இல்லாத இந்தியாவில் வாழ்ந்து ஊழியம் செய்து செத்தாங்கன்னா யாரும் இல்லை.
எல்லாம் இருக்குது. ஆனாலும் அவங்களை ஆதரிக்கக்கூடிய ஆதரவுக்குழு தான் யாருமே இல்லை. அப்போ யார் அவங்களுக்கு ஆதரவு? கர்த்தர் தான், கர்த்தர் தான். அதான் அந்த இதில் நம்ம வாசித்தோம்னா எண்ணாகமம் 35:15 அதை முன்ன பின்ன வாசித்தால், இஸ்ரவேல் ஜனங்க அவங்க ரொம்ப தூர இடத்துல போய் கர்த்தரை ஆராதிக்க முடியலன்னா வீட்டாண்டியே அவங்க கர்த்தரை தொழுது கொள்ளலாம். பண்டிகை நாட்களாகட்டும் தொழுகை நாட்களாகட்டும் எல்லாம் செய்யட்டும். ஆனால் அருகில் இருக்கிற அந்த ஆசாரியனுக்கு தசபாகம் எப்படி கொடுக்குறாங்களோ அதே போல் திக்கற்றவங்களுக்கும் அனாதைங்களுக்கும் பரதேசிங்களுக்கு கூட அவங்க நல்ல ஆகாரங்களை கொடுத்து, நல்ல துணிமணிகளை கொடுத்து, அங்கே லேவியனு கூட எல்லாத்தையும் கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தணும் தான் சொல்கிறாரு. அதுதான் சில விசுவாசிங்க ஊழியக்காரங்களை அற்பமாக நினைப்பாங்க. நம்ம விட்டு அவனுக்கு வேறு யாரும் இல்லைன்னு, நம்ம கொடுத்தா தான் வாழ்க்கை குடும்பம் எல்லாமே நினைப்பாங்க. அதுதான் தப்பு. லேவியனுக்கு ஒரு கொடுக்கல எதுவுமே காணியாட்சிங்களை. அவன் இஸ்ரேலுக்குள்ள ஒரு பரதேசி தான். அதனால்தான் அந்த இஸ்ரேல் ஜனங்களுடைய வீட்டண்டையில் வாசல் அண்டையில் உட்கார அந்த லேவியனை கூட ஆதரிக்கணுன்றாரு. கடமை அது. ஆனால் அற்பமாக நினச்சாங்கன்னா எல்லாமே அற்பமாக மாறிவிடும், ஒன்றுமில்லாமல் போயிடும், ஒன்றுமே கிடைக்காது. தேவாதி தேவன் அவங்களுக்கு மெய்ப்பர், மெய்ப்பர். எலியாக்கு தேவன் மெய்ப்பராக இருந்தார். சாரிபாத் விதவிக்கிட்ட போ, நான் உன்னை போஷிப்பன்றார், அனுப்புகிறார் பாருங்க. கர்த்தர் மெய்ப்பர். எனக்கு ஒரு அடைய கொண்டு வா, உனக்கு பின்னால் பார்க்கலாம், பிள்ளைங்க பின்னால் பார்க்கலாம். கர்த்தர் உன் மாவு தொட்டியும் எண்ணெய் தொட்டியும் பானத்தையும் ஆசீர்வதிப்பேன்னு சொன்னார். காரணம் என்ன? மெய்ப்பனாகிய ஆண்டவர் எலியாவை அந்த விதவின் வீட்டிற்கு அனுப்பினார். போஷித்தார் கர்த்தர். நாம கூட அப்படித்தாங்க. இந்த உலகத்தில் நமக்குன்னு யாரும் இல்லை. கர்த்தர் நம்மை போஷித்து நடத்துகிற தேவன். கர்த்தரை நோக்கி பார்த்து, கர்த்தரை நம்பி வாழ்ந்து, கர்த்தரை தான் தியானித்து வாழ்ந்து, கர்த்தருக்கு பயந்து நடந்து வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. ஆகவே தான் நாம் அவருக்கு பயந்து நடக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அடுத்த இதில் எப்படி நம்ம கர்த்தருக்கு பயந்து நடப்போம் என்பதை தொடர்ந்து தியானிக்கலாம். கர்த்தர் இந்த தியானத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.